Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி அவலை வச்சு சூப்பரான mixture நம்ம பேக்கரி கடையில் கிடைக்கிற மாதிரியே mixture நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து aval வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராம் வேர்க்கடலை, 50 கிராம் பொரிக்கடலை, 50 கிராம் கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம எண்ணெயில் முதல்ல அவலை மட்டும் போட்டுட்டு நல்லா பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் கூட கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றி கூட பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம மீதி எண்ணெய் வந்தால் வேஸ்ட்டாக போகுமேனு நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் பொரிச்சு எடுத்திருக்கேன். இப்போ கார்ன்ஃப்ளெக்ஸையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே தனியாக பொரிச்சிக்கலாம். இப்போ இது கூட 4 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட பொரிகடலையும் சேர்த்துக்கோங்க. பொரிகடலையும் அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் பொரிய விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா எண்ணெய் வடியை எடுத்து அவளோடு சேர்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடையில நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி நறுக்கியிருக்கேன், நீங்கள் நீல வாக்கில் கூட நறுக்கிக்கோங்க. இப்போ போட்டு வேர்க்கடலையும் நல்லா வறுத்துட்டு இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயோடு வதக்கி நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் வந்து வத்தப்பொடி, அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன் கலருக்காண்டி. உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விடலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் இனிப்புத்தன்மை கொடுக்கணும். அதுக்காண்டி ஒரு ஸ்பூன் சீனி எடுத்துகிட்டு நல்லா பேப்பரில் வச்சு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா நுணுக்கிக்கிறேன் பவுட்ரு மாதிரி. உங்ககிட்ட பொடி சுகர் இருந்தால் கூட அது கூட சேர்த்துக்கலாம். நான் இதையும் அந்த சுகரையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கிறேன். நமக்கு கொஞ்சம் இனிப்பும் உரப்பும் சேர்த்து சாப்பிட நல்லா செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆச்சு. நல்லா மொறு மொறுன்னு நம்ம ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயே போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம டீ குடிக்கிற நேரம் எடுத்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னோடய வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கணும்னா பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.